அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதருமே வந்து ஆங்கில மாதத்தையே நம்ம சுத்திட்டு இருக்கோம். காரணம் நம்ம அதிகமா அதுல பரிமாறிட்டதுனால நமக்கு வந்து தமிழ் மாதங்களுடைய உண்மை ரகசியம் யாருக்கும் தெரியாது. தமிழ் மாதத்தில் இருக்கிற ஒரு ரகசியங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நம்ம வந்து கொஞ்சம் இந்த பண சேமிப்பு விஷயத்துல வந்து பணம் நமக்கு அதிகமாக புரளக்கூடியது அப்படின்னு ஒரு என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை மீறி வந்து இந்த சூரியனுடைய சூரியன் மூவ் ஆகிற மாசங்களுக்கு உண்டு. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேவரட்டான மாசங்கள் வந்து உண்டு. அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதத்தில் சேமிக்க பழகணும். அதை சேமிக்க பழகிட்டோம்னு வைங்க, அது ஆட்டோமேட்டிக் என்ன செய்யும், உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து கஷ்டத்திலிருந்து வந்து என்ன சொன்னாலும் நீக்கிரும். இது நம் உண்மையாகவே வந்து வேலை செய்யுமா அப்படின்னா நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். நூறு பெர்சன்ட் வேலை செஞ்சதுனாலதான் சரி இதை மக்களுக்கு சொல்லுவோம், அவங்க பயன்படுத்தி பார்க்கட்டும் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து இன்னைக்கு இந்த மனதளவில் வந்து ஒரு இன்னைக்கு அற்புதமான கார்த்திகை பௌர்ணமி காலையில் எட்டு மணிக்கு மேலே ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாவது வந்து இன்னைக்கு நாள் வந்து என்ன சொன்னா வியாழக்கிழமையோடு சேர்ந்த பௌர்ணமி, ஒரு குரு பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. குருவோடு குருவோடைய நாளில் சேர்ந்து வருகின்ற பௌர்ணமி. அப்ப இந்த ஒவ்வொரு பன்னிரெண்டு மாதத்தில் ஒவ்வொரு மாதத்திலும் போய் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த மாதங்கள் நல்லா இருக்கும், எந்தெந்த மாதங்கள் வந்து நார்மலா இருக்கும், எந்தெந்த மாதங்கள் படு பயங்கரமான கஷ்டமா இருக்கும், அப்பதான் போய் சங்கிலியை வச்சு அடவு வாங்குவோம், அடவு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். இதெல்லாம் எல்லாரும் பார்த்ததான். வாழ்க்கையில யாருமே வந்து குபேரன் கிடையாது. அப்ப சித்திரை மாதத்தில் யார் பிறந்திருந்தாலும், சித்திரை மாசத்துல யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, வைகாசி மாசமும் ஆவணி மாசம், வைகாசி மாசம் ஆவணி மாசம், வைகாசி ஆவணி மாசி மாதங்கள் அவர்களுடைய பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கும். சித்திரை மாசம் யார் பிறந்தாலும் வைகாசி ஆவணி மாசி மாதங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதத்தில் வந்து என்ன சொன்னா, நம்ம வந்து இந்த சபரிமலை சீசன் மாதிரி ஒரு சீசன்ல கடை போட்டாங்கன்னா குடு குமிச்சு அள்ளி தட்டுவான், அந்த மாதிரி. அப்ப சித்திரை மாதம் பிறந்தவர்கள் வைகாசி ஆவணி மாசி மாதங்கள் மிக சிறப்பான வருமானங்கள் வரும், அதை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கடுத்து ஒரு நார்மலாக பரவாயில்ல, ஒன்றும் not bad அப்படின்னு சொல்லக்கூடியது கார்த்திகையும் மார்கழியும். அப்ப அந்த வரவுக்கு என்று சொல்லக்கூடியது பன்னிரெண்டு மாதங்களில் வந்து ஐந்து மாதங்கள் ஃபேவரட்டு, நமக்கு ஃபேவரட் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த மாதங்களில் வருகின்றது அப்படியே வந்து நீரோடையில் புதிய தண்ணீர் மாதிரி அதுல கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு வச்சீங்கன்னா பின்னாடி உங்களுடைய கஷ்ட காலத்தில் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு பிரச்சனைக்குரிய காலம் என்று சொல்லக்கூடியது எந்த மாசங்கள் என்று சொன்னால் புரட்டாசி மாசமும் அதுக்கடுத்து பங்குனி மாசம்தான். இப்ப மற்ற கேப் இருக்கிற மாசங்களை என்ன சார் செய்யுதுன்னா, அதெல்லாம் வந்து என்ன சொன்னா, அதாவது வந்து நல்ல மாதங்கள், நார்மலான மாதங்கள், பேடான மாதங்கள். மற்றதெல்லாம் நம்ம வந்து நார்மலா ஊந்து போகக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் தான். இதுல வந்து நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது, சேமித்துக் கொள்ள வேண்டியது, நார்மலா இருக்கிற காலத்திலையும் சேமித்துக் கொள்ள வேண்டியது. ஒரு ஐந்து மாதங்கள் எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னா ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் சேமிப்பை வந்து வலிமை பண்ணிக்கிடுங்க. ஒரு ரெண்டு மாசம் வந்து என்ன சொன்னா ஃபேவரட் இல்லாம இருக்கும். அப்ப ஏழாச்சா? அது போக நாலு மாதங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா நம்ம வந்து என்ன சொல்றோம்னா இந்த சேமித்ததை வைத்து வந்து வர்றதை வச்சு சமாளிக்கணும். அந்த விதத்தில் உங்களுக்கு இப்ப வந்து சித்திரைக்கு சொல்லியாச்சு. வைகாசி வைகாசி மாசம் போய் பிறந்தவர்கள் புரட்டாசி தை, புரட்டாசி தை மாதங்கள் பங்குனி மாசங்கள் உச்சத்தில் இருக்கும் உங்களுடைய வருமானம். புரட்டாசி தை பங்குனி உங்களுடைய வருமானம் உச்சத்தில் இருக்கும். ஆணியும் மார்கழியும் வந்து என்ன சார் நார்மலா இருக்கும். ரொம்ப பேட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐப்பசியும் சித்திரையும் தான். அப்ப அதுல ரொம்ப கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அப்ப இதெல்லாம் நல்லா குறிச்சு வச்சுக்கணும். குறிச்சு வச்சுக்கிட்டு இந்த மாதங்கள் வள வள வளர்ச்சி நார்மலு, பேடு. பேடான மாதங்களில் வந்து என்ன சொன்னாலும் கவனமா இருக்கணும். பொருளாதாரம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட எல்லாம் இருக்கக்கூடாது. அப்ப நம்ம எப்பயுமே வந்து வந்துரும் நம்பி வர்றதுனால தானே பிரச்சனை, வந்துரும் நம்பி வர்றதுனாலதான் பிரச்சனை. வராது. இந்த மாசத்துடைய பொசிஷன் என்று சொல்லக்கூடியது வந்து டைட்னஸ் அல்லது வந்து இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா எந்தவித பிரச்சனையுமே இருக்காது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அதுக்கடுத்து ஆனி மாசம். ஆனி மாதம் போய் பிறந்தவர்களுக்கு ஐப்பசி, சித்திரை, மாசி நூறு பெர்சன்ட் ஃபேவரட்டா இருக்கும். அந்த மாதங்களில் வருகின்ற தொகைகளில் ஒரு எவ்வளவு பெர்சன்டேஜ் வருதோ அதில் ஒரு ஒரு நல்ல பெர்சன்டேஜை சேமிச்சு வைங்க. நார்மலானது வந்து என்ன சொன்னா ஆடியும் தையும் நார்மலா இருக்கும். ஆனால் ரொம்ப பேட் என்று சொல்லக்கூடியது வைகாசியும் கார்த்திகையும். வைகாசியும் கார்த்திகையும் ரொம்ப பேடாவே இருக்கும். அதை கவனத்தில் கொள்ளுங்கள். அதற்கடுத்து ஆடி மாசம் போய் பிறந்தவர்களுக்கு வைகாசி, கார்த்திகை, பங்குனி மாதங்கள் மிக மிக சிறப்பாக இருக்கும். ஆடி மாசத்தில் போய் பிறந்தவர்களுடைய வருமானத்தில் வந்து வைகாசி, கார்த்திகை, பங்குனி மிக மிக சிறப்பாக இருக்கும். ஆவணி மாசியும் வந்து நார்மலா இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா பேட் என்று சொல்லக்கூடியது மார்கழியும் ஆணியும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொன்னா பிரச்சனைக்குரிய மாதங்களாக கண்டிப்பாக இருக்கும். அதுக்கடுத்து ஆவணி மாதத்தில் போய் பிறந்தவர்கள், ஆவணி மாசத்துல யார் போய் பிறந்தாலும் ஆனி மாசம் நல்லா இருக்கும், மார்கழி மாசம் நல்லா இருக்கும், சித்திரை மாசம் நல்லா இருக்கும், புரட்டாசி மாசம் பங்குனி மாசம் நார்மலா இருக்கும், தையும் ஆடியும் பேடான மாசங்களா இருக்கும். அந்த மாதங்களை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கடுத்து புரட்டாசி. புரட்டாசி மாசத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஆடி, தை, வைகாசி, ஆடியும் தையும் வைகாசி நல்லா இருக்கும். சித்திரையும் ஐப்பசியும் நார்மலா இருக்கும். மாசியும் ஆவணியும் பிச்சை எடுத்துரும், கவனமா இருக்கணும். அதற்கடுத்து ஐப்பசி மாசம் போய் பிறந்தவர்களுக்கு ஆவணி மாசம், மாசி மாசம், ஆனி மாசம், இந்த மூணு மாசம் நல்ல வருமானம் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் அனுபவிச்சு பார்த்து இந்த மாசம் கார்த்திகை மாசம். இந்த கார்த்திகை மாசத்துல வந்து நார்மல் அப்படிங்கிறத விட நல்லாவே இருக்கும். அதாவது நார்மல்னா வந்து என்ன சொன்னா ஒரு படி கொஞ்சம் பளீரென்று இருப்பது உச்சம். அதுக்கடுத்து நார்மல் என்பது கொஞ்சம் வந்து என்ன சொன்னா அதோடைய குவாலிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கும். பேட் என்பது வந்து ரொம்ப மோசம் அப்படின்னு அர்த்தம். அதனால ஐப்பசி மாசம் பிறந்தவர்களுக்கு ஆவணி மாசி ஆனி நல்லா இருக்கும். கார்த்திகையும் வைகாசியும் வந்து நார்மலா இருக்கும். பங்குனி மாசம் புரட்டாசி மாசமும் பெரிய பிரச்சனைக்குரிய மாசங்களா இருக்கு. இதை நான் அனுபவிச்சிருக்கிறதுனால சொல்றேன். அதே கார்த்திகை மாசம் அதெல்லாம் இந்த இந்த மாதத்தில் வந்து ஒரு பெரிய சேவிங்ஸே வந்து வந்துச்சு. அந்த சேவிங்ஸை வந்து டெபாசிட் பண்ணோம். அதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா பின் காலத்திற்கு வந்து நம்மளுடைய வயோதிகத்தில் வந்து என்ன சொன்னா நம்ம யாரையும் பிளேம் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இல்லாது அப்படிங்கிறதுனால பெருமைக்காக உள்ள சேவிங்ஸ் வச்சிருக்காரு அப்படின்லாம் சொல்றாரு அப்படின்ட்டு நம்ம என்ன வச்சிருக்கோம், அதாவது வந்து விரலுக்கு தக்கன ஒரு வீக்கம் இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் நல்லாவே இருக்கும். அதற்கடுத்து கார்த்திகை மாசத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புரட்டாசி பங்குனி ஆடி நல்லா இருக்கும். கார்த்திகை மாசத்துல போய் புரட்டா பிறந்தவர்களுக்கு புரட்டாசி பங்குனி ஆடி நல்லா இருக்கும். மார்கழியும் ஆனியும் நார்மலா இருக்கும். சித்திரையும் ஐப்பசியும் ரொம்ப கொடுமையா இருக்கும், கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து மார்கழி. மார்கழி மாசம் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு ஐப்பசி மாசமும் ஆவணி மாசமும் சித்திரை மாசம் நல்லா இருக்கும். ஐப்பசி ஆவணி சித்திரை நன்றாக இருக்கும். தை ஆடி நார்மலா இருக்கும். வைகாசியும் கார்த்திகையும் மோசமாக இருக்கும், கவனமாக இருக்க வேண்டும். ஓகேவா? அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா தை மாசம் போய் பிறந்தவர்களுக்கு வைகாசி கார்த்திகை புரட்டாசி இந்த மாதங்கள் நல்லா இருக்கும். மாசி ஆவணி நார்மலா இருக்கும். மார்கழியும் ஆணியும் வந்து என்ன சொன்னா பேடா இருக்கும், கவனமா இருங்க. மாசி மாசம் போய் பிறந்தவர்களுக்கு ஆனி ஐப்பசி மார்கழி மாதங்கள் சிறப்பு. பங்குனி புரட்டாசி நார்மலு, தையும் ஆடியும் பேட். அதனால கவனமாக அந்த மாதத்தை நீங்கள் கொண்டு போகணும். இல்லைன்னா கடனாளி ஆயிரும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்ப அதுக்கடுத்து பங்குனி மாசம். பங்குனி மாசத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தை மாசம் ஆடி மாசம் கார்த்திகை மாசம் நன்றாக இருக்கும். ஐப்பசி சித்திரை நார்மலா இருக்கும். ஆவணியும் மாசியும் வந்து என்ன சொன்னா ரொம்ப பேடா இருக்கும். அதனால எல்லா மனிதருமே நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நியதியை சொல்றேன். நம்மளுடைய பிறந்த தமிழ் மாசம் ஒரு முக்கியமானது. பிறந்த தமிழ் மாசம் முக்கியமானது. லக்கணம் எங்க வேணாலும் கிடக்கட்டும், லக்கணம் அது ஒரு இடத்துல கிடந்து கிடந்தா இருக்கும். ஆனால் பிறந்த தமிழ் மாசத்துடைய தன்மை, அந்த தமிழ் மாசத்துக்கு ஒரு மரியாதை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆத்மகாரகனாகிய சூரியன் நிற்கக்கூடிய அற்புதமான மாசம். பனிரெண்டு மாதங்களில் வந்து எல்லாமே நல்ல மாதங்கள் தான். இருந்தாலும் நம்மளுடைய சூரியன் நிற்கின்ற மாதம் நம்ம வந்து என்ன சொன்னோம்னா நம்ம நம்மளை வெளிச்சம் போட்டு காமிக்கும்.
அது உங்களுக்கு எங்க லக்கணத்துக்கு எந்த இடத்துல சூரியன் இருக்காரோ உங்களை வெளிச்சம் போட்டுக்க அந்த பாவத்துல வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் எந்த தவறும் பண்ண முடியாது. சூரியன் ஆயிரம் வாட்ஸ் பல்பு மாதிரி. எட்டாம் இடத்துல வந்து ஒருத்தருக்கு வந்து சூரியன் இருக்கார், லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல போய் சூரியன் இருந்து அவர் வந்து என்ன சொன்னா களவொழுக்கத்துல போய் வந்து சாதிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார்னா களவொழுக்கத்துல எல்லாம் சாதிக்கலாம் முடியாது, மாட்டி எடுத்து விட்டு என்ன சொன்னா கேஸ் ஆக்கிடும். அதே மாதிரி சூரியன் இருக்கின்ற இடத்தை மறைக்காதீர்கள், அதில் தவறு பண்ணாதீர்கள், அதுல தவறு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் போன பிறப்பில் வந்து என்ன சொன்னா தவறாக இருந்த இடம்தான் சூரியன் நின்ற இடம். அப்ப தவறா நீங்க எப்ப நான் என்னையா குற்றம் பண்ணேன், என்னையா பாவம் பண்ணேன், என்னையா பாவம் பண்ணேன்னு எல்லாரும் கேட்பீங்க இல்லையா? கடவுள்கிட்ட போய் கேட்பீங்க, கடவுள்கிட்ட பா போய் கேட்பீங்க. கடவுள்கிட்ட போய் கேட்கும்போது என்ன சொன்னா அவர் என்ன சொல்லுவார்னா, ஐயா வந்து என்ன சொன்னா உன் பிறந்த மாசத்தை போய் நீ கவனி, அதுலேயே வந்து உனக்கு என்ன எல்லாம் தெரிஞ்சிடும் அப்படிம்பார். அப்ப பிறந்த மாசத்துல போய் கவனிச்சோம்னா நீங்கள் எந்த எந்த இதில் தவறு பண்ணினீர்களோ அது இன்னைக்கு வந்து என்ன சொன்னா டியூப்லைட் போட்டு காட்டப்பட்டு இருக்கிறது. அப்ப அங்க ப புரிஞ்சுக்கிட்டாது உங்களுக்கு லக்கணத்துக்கு எத்தனாவது இடம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். தெரிஞ்சுக்கிட்டு ஓஹோ நம்மளுடைய அமைப்பு இப்படித்தானா அப்படின்னு நீங்க வந்து தெரிஞ்சுக்கிடணும். அதை திரும்ப திரும்ப இந்த இடத்துல போய் வந்து நீங்கள் தவறை செய்யக்கூடாது. வேறங்களா லக்கணத்திலே சூரியன், லக்கணத்திலே சூரியன் அப்படின்னு சொல்லி வரும்போது போன லக்கணமும் அதுதான். அப்ப போன பிறப்பில் வந்து என்ன இந்த லக்கணம் என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து தவறு செய்யப்பட்ட காரணத்தினால் லக்கணமும் அதுவாகி சூரியன் அங்கே அதுவே இருக்குது. நான் எங்க போனாலும் ஒளிஞ்சி மறைஞ்சி வீட்டுக்கு தெரியாம ரெண்டு நாள் போய் எங்கேயும் தங்கி இருக்கல, எங்கேயும் தங்கவே இல்லை, வீட்டுக்கு தெரியாம எங்கேயும் போய் தங்கவே இல்லை, வீட்டிலே வந்துருவாங்க. இப்ப மூணு நாள் வந்து பாண்டிச்சேரியில போய் வந்து வந்தேன், போயிட்டு வந்தேன், வீட்டில தான் கூட இருந்தாங்க. நான் தனியாக எங்கேயுமே போய் வந்து ரூமு போட்டு நண்பர்களுடனோ யாருடனோ போய் தங்கி அந்த இஜால் குஜால் வேலைக்கெல்லாம் நான் லாயக்கு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவன் வெளிச்சம் போட்டு காட்டி போடுவான். அப்ப வெளிச்சம் போட்டு காட்டிட்டான்னா வந்து என்ன செய்யறது? அப்ப நமக்கு லக்கணத்தில் சூரியன் இருந்தால் நீ பெர்ஃபெக்டான மனிதனாகவே வாழ்ந்து விடுட்டான். அதே மாதிரி தான் இப்ப நம்ம மாதத்தை பத்தி நம்மளுடைய பிறந்த மாதத்திற்கு எந்தெந்த மாதத்தில் வந்து நீங்கள் சேமிப்பை வந்து நன்றாக பண்ணணும், எது வந்து உங்களுக்கு நார்மலான மாசம், எது வந்து என்ன சொன்ன பேடான மாசம்னு நம்ம சொன்னோம். ஆனால் இந்த சூரியனை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏன் சொல்றேன்னா, நீங்கள் போன பிறப்பில் வந்து மறைத்த ஒரு இடம், அப்ப அந்த இடம் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு லக்கணத்துக்கு எந்த இடமா இருக்கிறதோ அந்த இடம் வந்து எப்பயுமே எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நீங்க என்ன செஞ்சிருவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப அந்த இடத்தை மறைக்க முடியாது. நம்ம போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒருத்தருக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் சூரியன் இருக்கு. அப்ப அந்த லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்குன்னா என்ன செய்வீங்க? மறைவு என்பது வைக்க முடியாது. எட்டாம் இடம், இந்த எட்டு பன்னெண்டு தான் வந்து இல்லை எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா தன் தனக்கு தேவையான ஒரு மறைமுகமான விஷயங்களை வந்து செய்து வைத்துக் கொள்வீங்க. மறைமுகமான இங்கே தான் போனாரு ஆளக்கானோம் அப்படின்னம்னா என்ன சார், அங்கே போய் ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்திருப்பார். அது என்ன வேலையாக வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி சூரியன் இருக்கின்ற இடத்தை மறைக்க வேண்டும் என்று நினைத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள், என்னுடைய கருத்து. அதே மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல வந்து உங்களால தவறு பண்ண முடியாது. ஏன்னா போன பிறப்பில் மறைத்த இடம்தான் இந்த வட்டம் சூரியன் நிற்கின்ற இடம். அதனால இது ஒரு கணக்கா எடுத்துக்கிடுங்க. நான் சொன்ன விதத்தில் பணம் சேமித்து பாருங்கள். நான் சொன்ன விதத்தில் வந்து பணம் சேமித்து பாருங்கள். உங்களுடைய ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு தடவை அந்த வீடியோவை போடுங்க. போட்டுட்டு நமக்கு எந்த மாதம் வந்து நல்ல மாதங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது வந்து நல்ல மாதம், நார்மலு, பேடு, மொத்தத்துக்கு ஏழு, எல்லாத்துக்கும் ஏழு ஏழு மாதம் வரும். அதில் ரெண்டு மாதம் வந்து பேடு, மூணு மாதம் வந்து ரிச்சு, பிறகு ரெண்டு மாதம் என்ன சொன்னான்னா நார்மலு, இப்படி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். யாரும் வந்து என்ன சொன்னா இந்த மாதங்களை நீங்கள் கவனமாக வைத்து சேமித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.